எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றின நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடகம் ஆயில்யத்தில் பிறந்தவங்களை பற்றின வாழ்க்கை ரகசியங்கள், இவங்களை பற்றின 10 விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. கடகம் காலபுருஷனுக்கு 4வது ராசியா வருதுங்க. அவருடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். ஆயில் நட்சத்திரம் கடகத்துல 3ஆம் நட்சத்திரம் வரும். அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். இந்த ஆயில் நட்சத்திரனுடைய அதி தேவதை அப்படின்னு பார்க்கும்போது ஆதிசேஷன். சரிங்களா? இவருடைய மரம், அதாவது விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புன்னை மரம். ஸோ கடகம் ஆயில்யத்துல பிறந்தவனை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த புதன் சந்திரனுடைய ஆதிக்கங்கள் இங்க இருக்கிறதுனால புதன் அப்படின்றது என்னன்னா புத்திசாலித்தனம் அதிகம் மிகுந்த வித்தைக்கு காரகன் புதன். சரிங்களா? வித்யா காரகன் அப்படின்னு சொல்லிட்டு புதனை சொல்லுவோம். அப்போ நல்ல திறமைசாலிகள் அப்படின்னு சொல்லலாம், நல்ல புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். கற்பனை வளம் சற்று அதிகம் கொண்டவங்க. மற்றவங்க கம்பேர் பண்ணும்போது இவங்ககிட்ட கற்பனை வளம் சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்த வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்றதுன்றத, எப்படி வந்து ஒரு விஷயத்த வந்து நம்ம ஒரு இன்டர்வியூக்கோ அல்லது வந்து ஒரு ப்ரெசன்டேஷனுக்கு கொடுக்குறீங்கன்னா அது எப்படி ப்ரெசென்ட் பண்றதுன்றதை இவங்க கிட்ட தான் நீங்க கேட்டு கத்துக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸும் நல்லா இருக்கும், ப்ரெசன்டேஷன் ஸ்கில்ஸும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவதுங்க, ஒரு வேலையை நேர்த்தியா கணக்கச்சிதமா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க ஆயில் நட்சத்திரக்காரங்க. இவங்க நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்தா கரெக்டா செஞ்சு முடிப்பாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, பகல் கனவு அதிகம் காணக்கூடியவங்க இவங்க. சரிங்களா? உட்கார்ந்த இடத்துல கனவு காணக்கூடியவங்க இவங்க தான். அதே மாதிரி நல்ல கற்பனை சக்தியும் அதிகம் கொண்டவங்க சொல்லுவதனால இந்த இயல், இசை, நடனம், கவிதை சார்ந்த விஷயங்கள், எழுத்து சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு சற்று அதிகமாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு திறமை அப்படின்றது கண்டிப்பா இவங்க கிட்ட இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா வித்தைக்கு காரகன் புதன். அதனுடைய நட்சத்திரத்துல நீங்க பிறந்தனால கண்டிப்பா ஏதோ ஒரு டேலண்ட், ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஈடுபாடு அப்படின்றது கண்டிப்பா அதிகமா இருக்கும். அடுத்து மூன்றாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, நல்ல சாமர்த்தியசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல சாதுரியமா பேசக்கூடியவங்களும் இவங்க தான். இவங்க பேசுற பேச்சுல கல்லையும் கரைய வைக்கிற மாதிரி பேசுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்லா நேர்த்தியா பேசக்கூடியவங்க, நல்ல பேச்சு திறமை இவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான்காவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, நல்ல யூகிக்கின்ற தன்மை இவங்க கிட்ட சற்று அதிகம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதனுடைய அதிதேவதை வந்து பாத்தீங்கன்னா ஆதிசேஷனா வர்றதுனால, அது ஒரு சர்ப்பமா இருக்கிறதுனால ஒரு விஷயத்த கிரகிக்கின்ற தன்மை இவங்க கிட்ட சற்று அதிகமாக இருக்கும். இது இப்படிதான் நடக்கும், இது இப்படிதான் போகுன்றத ஒரு இன்ட்யூஷன் சொல்லும் பார்த்தீங்களா உள்ள. அதாவது அன்னைக்கே சொன்னம்பா உனக்கு இது நடக்கும்னு சொல்லிட்டு நடந்துச்சா, அதே மாதிரி ஒரு வேலை கிடைக்கிறதுக்கும் சரி, ஒரு வேலைக்காக முயற்சி பண்றதுக்கும் சரி, இவங்க கிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க கேட்குறீங்கன்னா அதை கரெக்டாக சொல்லுவாங்க. சரி, அதாவது இவங்க சொல்ற விஷயங்கள் சரியாகவும் இருக்கும். அது வந்து நீங்க ஜோதிடமா எடுத்துக்கிட்டாலும் சரி, மற்ற ஆன்மீகமா எடுத்துக்கிட்டாலும் சரி, இதெல்லாம் தாண்டி ஒரு சக்தி அப்படின்றது இவங்க கிட்ட இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி, ஒரு விஷயத்த வந்து முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ற ஒரு சக்தி அப்படின்றது இயல்பாவே நேச்சுரலாவே இவங்க கிட்ட வந்து இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுதான் இந்த நட்சத்திரத்துடைய ஒரு விசேஷமான ஒரு தன்மையும் கூட. ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆயில்யத்துல பிறந்தவங்க கிட்ட ரகசியங்கள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இவங்க மனசுல என்ன இருக்கு, இவங்க என்ன யோசிக்கிறாங்க, என்ன செய்ய போறாங்கன்றத உங்களால யூகிக்கவே முடியாது. ஏன்னா அதாவது இது வந்து ஒரு நீர் ராசி. சரிங்களா? கடகம்ன்றது ஒரு நீர் ராசி. தண்ணி வந்து பாத்தீங்கன்னா நீங்க மேலோட்டமா ஒரு குளம் எடுத்துக்கோங்களேன், அந்த குளத்தினுடைய மேல மட்டும் நீங்க பார்த்துட்டு உள்ள என்ன இருக்குன்னு உங்களால சொல்லவே முடியாது. உள்ள என்ன பொருள் இருக்கு, மீன் இருக்கா, பாம்பு இருக்கா, தேள் இருக்கான்னு சொல்லிட்டு உங்களால வந்து யூகிக்கவே முடியாது. உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரிதான் இவன் மனசும். இவங்க என்ன யோசிக்கிறாங்க, என்ன செய்ய போறாங்க, இவங்க மனசுல என்ன திங்கிங் வந்து ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க முகத்தை பார்த்து உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது, சொல்லவும் முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ரகசியங்கள் சற்று அதிகமாக கொண்டவனும் இவங்க அப்படின்னே சொல்லலாம். ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்றது ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இவங்க வந்து அதாவது மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா போய் கரெக்டாக அட்வைஸ் பண்ணி சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனா இவங்களுக்கு யாராச்சும் ஒரு அட்வைஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கேட்டுப்பாங்க, ஆனா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, அதை செய்யவும் மாட்டாங்க. தனக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை தான் எடுத்து பண்ணுவாங்க. குறிப்பா தன்னுடைய முடிவுல உறுதியா நிற்பாங்க. சரிங்களா? அடுத்து ஏழாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, சுய கௌரவம், சுய மரியாதையை வந்து அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்க, அதற்கு அதிகமான முக்கியத்துவம் தரக்கூடியவங்க இந்த ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு எளிதில மற்றவங்க கிட்ட போய் உதவின்னு போய் நிற்க மாட்டாங்க. சரிங்களா? தனக்கு மரியாதை இல்லாத இடத்துல இவங்க இருக்கவும் மாட்டாங்க, விலகி போயிடுவாங்க. ஸோ இதுதான் அந்த ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றத கொஞ்சம் அதிகமா எதிர்பார்க்கக்கூடியவங்க கடகம் ஆயில்யத்துல பிறந்தவங்க. எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நல்ல விசுவாசிகள் அப்படின்னு சொல்லலாங்க. கெட்டதுக்கு துணை போகவே மாட்டாங்க. நல்லதுன்னா கூட இருந்து அப்படியே நிற்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு யாராச்சும் ஏதாவது ஒரு வகையில ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க, நம்மனவங்கள ஏதோ ஒரு வகையில அவங்க ஏதோ ஒரு உறவு நிலையில இருக்காங்க, அவங்க இவங்களுக்கு ஏதோ ஒரு துரோகத்தை பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலம் வரும் வரை அதை மனசுல அப்படியே வச்சுக்கிட்டு காத்திருந்து பழி வாங்குகின்ற ஒரு குணமும் இவங்க கிட்ட இருக்கும். ஏன்னா சர்ப்பம், சரிங்களா, அதிதேவதை சர்ப்பம். அந்த ஒரு பழி வாங்குற ஒரு தன்மையும் இவங்க கிட்ட இருக்கும். ஏன்னா இது வந்து ஆதிசேஷனுடைய அதிதேவதையா வர்றதுனால இப்படிப்பட்ட ஒரு குணம் இவங்க கிட்ட இருக்கும். ஒன்பதாவது விஷயம் என்னன்னா, எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, கொஞ்சம் எமோஷனல் டைப் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் சென்டிமெண்ட் அதிகம் கொண்டவங்க அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் சென்சிட்டிவான ஒரு பர்சனும் கூட. கொஞ்சம் மூட் ஸ்விங்ஸ் இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் அவசர கொடுக்கத்தனமா சில விஷயங்களை செஞ்சுட்டு அதன் பிறகு யோசிப்பாங்க. இவங்களுடைய மனசுன்றது சில நேரங்கள்ல ஒரு குரங்கு மனசு போல வேலை செய்யும். ஏன்னா சந்திரன் அப்படின்றவர் வளர்பிறை தேய்பிறையாக வளர்ந்து தேயறதுனால இவனுடைய மனசும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த மனசுல ஏற்ற இறக்கங்களானது கலக்கங்களானது இருந்து கொண்டே இருக்கும். கடைசியா 10வது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த உள் வாங்குகின்ற சக்தி அப்படின்றது சற்று அதிகமாக இருக்கும் இவங்க கிட்ட. அதாவது மற்றவர்களுக்கு புரியாத விஷயங்கள், மற்றவர்கள் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத விஷயங்களை கூட இவங்க எளிதில் புரிஞ்சு கொள்வாங்க. அந்த உள்வாங்குகின்ற சக்தி அப்படின்றது, அந்த புரிஞ்சுக்கிற திறமை அப்படின்றது இவங்க கிட்ட சற்று அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க கிட்ட எல்லா டேலண்ட்டும் இருந்தாலும் கூட இவங்க இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை போராடித்தான் பெறணும். எளிதில் இவங்களுக்கு வந்து அந்த விஷயமானது கிடைக்காது. அது தொழில் ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி, ஒரு அங்கீகாரத்தை இவங்க பெறணும்னா கண்டிப்பா வாழ்க்கையில இவங்க போராடணும். அதே மாதிரி வேலை ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, இவங்களுக்கு அதாவது இவங்க கூடவே ஒரு என்ன சொல்றது, இவங்களை பத்தின ஒரு குறையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் கூடவே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி போராடி தான் இவங்க வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. ஸோ இந்த 10 விஷயத்துல என்ன விஷயம் உங்களுக்கு சொல்ல கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.